வராங்க. அதுலேயும் ஸ்பெஷலாக விஜய் கேரக்டரில் இருக்க சுவாமிநாதன் லக்ஷ்மி பிரியாவை பற்றியும் மகாநதி சீரியல் அண்ட் ஃபேன்ஸை பற்றியும் நிறைய விஷயங்களை ஓப்பன் அப்பாக பேசியிருக்காரு. தொடர்ந்து ஃபேன்ஸுக்கு நன்றி சொல்கிற மாதிரி சில விஷயங்களை எமோஷ்னலாகவும் பேசியிருக்காரு. கடந்த ரெண்டு நாட்களாக நான் வாழ்ந்துட்டு இருந்த அந்த கனவுலேருந்து மீண்டு வராமல் தான் இருக்கேன். எங்களுக்கு கிடைச்ச அன்பு, வரவேற்பு இது எல்லாமே நாங்கள் யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. காவேரி விஜய் காவேரி விஜய் அப்படின்னு நீங்கள் போட்ட அந்த சத்தம், உங்களோட வரவேற்பு இது எல்லாமே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருந்துச்சு. இதில் வருத்தமான விஷயம் என்னென்னா, உங்கள் எல்லார் கூடயும் என்னால் ஃபோட்டோ எடுக்க முடியல, உங்கள் யார் கூடயும் சரியாக என்னால் பேச முடியல. அதுக்கு அங்கேருந்த ரெஸ்டிக் தான் முக்கியமான காரணமாக இருந்துச்சு. உங்கள் யார்கிட்டயும் என்னால் ஃபோட்டோ எடுத்துகிட்டு பேச முடியல அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப வருத்தத்தை கொடுத்துட்டு தான் இருந்துச்சு. ஆனால் இது நாள் வரைக்கும் நீங்கள் எங்களுக்கு கொடுத்த ஊக்கம், சப்போர்ட் இது எல்லாமே தான் நாங்கள் மேலும் மேலும் வளர காரணமாக இருக்குது. உங்களை மீட் பண்ணுறதுக்கு இதே மாதிரி இன்னொரு வாய்ப்பு கிடைச்சா உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படி ஒரு வாய்ப்புக்காக நான் காத்துட்ருக்கேன். கடந்த ரெண்டு நாட்கள் என் வாழ்க்கையில் எப்போவுமே மறக்க முடியாத நாளாக இருக்கும். Thank you so much Virudhachalam and Kumbakonam மக்களே. Last but not least, thank you so much Praveen sir. எனக்கு இப்படி ஒரு சீரியலில் இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்து என்னை நடிக்க வச்சதுக்கு உண்மையிலேயே நீங்கள் பெரிய மிராக்கிள் பண்ணிட்டீங்க இவ்வளோ ஷார்ட் டைமில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து thanks to Lakshmi Priya, என் கூட சேர்ந்து பேரா காவேரியாக ட்ராவல் பண்ணுறதுக்கு. நீங்கள் அந்த கேரக்டருக்கு உயிர் கொடுத்தனால தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக இந்த விஷயங்கள் எல்லாமே சுவாமிநாதன் சொல்லியிருக்காரு. மேலும் இவரோட இந்த போஸ்ட்டை பார்த்த ரசிகர்கள் பலரும் என்ன சொல்லிட்டு வராங்கன்னா, காவேரி விஜய்க்காக நாங்கள் எப்போவுமே இருப்போம், இதே மாதிரி நீங்கள் எங்களை என்டர்டெயின் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ண எப்போவுமே உங்கள் கூட நாங்கள் இருப்போம், எதுக்கும் நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க.